Hi students, ninth standard சமூக அறிவியல் இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு மற்ற பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு. அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். வரலாறை பொறுத்தளவுக்கு இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு நம்ம படிக்க வேண்டிய பாடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு, ஏழு, எட்டு இந்த மூணு பாடமே நமக்கு என்னது அப்படின்னா எக்ஸாம் போர்ஷன். ஃபஸ்ட்டு ஆறாவது பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே சமூக அறிவியல் பாடத்துக்கு எக்ஸாம் தயாராகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை என்ன செஞ்சீங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மேப் ஒர்க்கை முடிச்சிருங்க. சரிங்களா? முடிச்சதுக்கு அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் படிங்க. தாராளமாக நீங்கள் நல்ல மார்க் நினைச்சலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி கொடுத்த கொஸ்டின் வந்து எத்தனை கொஸ்டின் வந்தது அப்படிங்கிறத நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஆறாவது பாடத்தில் உண்டான சுருக்கமான விடையில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின் நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தேர்டு கொஸ்டினும் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? விரிவான விடையில பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் ரெண்டு விரிவான விடைகள் இருக்குது. இந்த ரெண்டு விரிவான விடைகளில் இந்த ரெண்டாவது விரிவான விடையில் மங்கோலியர்கள் என்பவர் யார், அவர்கள் சீனாவை எவ்வாறு ஆட்சி செய்தனர், இந்த கொஸ்டின் எக்ஸாமில் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இந்த செகண்ட் கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னா கட்டாயமாக ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம் அப்படின்னா அட்டன் பண்ணலாம். நம்ம சேனலை தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் மீடியம் மாணவர்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி என்ன செய்யுங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக பாடம் ஏழை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம மினிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் மார்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம மார்க் பண்ணி கொடுக்குறதுலேருந்து எந்த கொஸ்டினும் சாய்ஸ் விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னா படிச்சிடக்கூடாது. எல்லா கொஸ்டினும் கட்டாயம் படிக்கணும். சரிங்களா? அடுத்ததாக சுருக்கமான விடையில பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, fourth question, then fifth question ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். விரிவான விடையில பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் மொத்தம் மூணு விரிவான விடைகள் இருக்குது. இந்த மூணு விரிவான விடைகளில் நீங்கள் கட்டாயமாக இந்த மூணாவது விரிவான விடைகளை கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும். இது எக்ஸாமில் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த செகண்ட் கொஸ்டின் நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த செகண்ட் கொஸ்டின் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. எல்லாருமே கண்டிப்பாக படிக்க வேண்டிய கொஸ்டின் இந்த மூணாவது கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, எக்ஸாமில் கட்டாயமாக வரும். சரிங்களா? அடுத்ததாக பாடம் எட்டை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் அப்படின்னா டூ மார்க் கொஸ்டினில் second question, fourth question, fifth question. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விரிவான விடைகளில் ரெண்டு விரிவான விடையிலே முக்கியம் தான், ரெண்டுமே எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆனால் எதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்னா புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்க. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ வரலாறை பொறுத்தளவுக்கு மூணு கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மூணு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக சாய்ஸ் விடாமல் கட்டாயமாக என்ன செய்யுங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததாக புவியியல்னு பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் நமக்கு பாடம் ஆறும் பாடம் ஏழும் நம்ம எக்ஸாம் கொஸ்டின். ஃபஸ்ட்டு பாடம் ஆறுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
புவியியலில் கண்டிப்பாக நம்ம படிக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா காரணம் கூறுக, வேறுபடுத்துக. இந்த மொத்தமே ரெண்டு பாடம் தான். இந்த ரெண்டு பாடத்தில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக, வேறுபடுத்துக எல்லாத்தையும் படிச்சிருங்க. படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ஃபைவ் மார்க் கட்டாயமாக இருக்குது. ஸோ புவியியல் ரெண்டு பாடம் தான், ஆறாவது பாடம் ஏழாவது பாடம், அதில் இருக்கக்கூடிய எல்லா வேறுபடுத்துகவும் காரணம் கூறுகவும் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கமான விடையில் ஆறாவது பாடத்தில் எதெல்லாம் படிக்க வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், வரையறையில் இந்த ரெண்டாவது வரையறை எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. காரணம் கூறுக, வேறுபடுத்துக கட்டாயமாக ஃபுல்லாக படிச்சிருங்க. விரிவான விடைகளில் ரெண்டு கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் தான். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை பரவலை அதிகரிக்கும் காரணிகள் யாவை? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எக்ஸாமுக்கு நம்ம கட்டாயமாக படிக்க வேண்டிய ஒரு கேள்வியில் ஒரு கேள்வி என்னது அப்படின்னா இந்த முதலாவது கேள்வி. ஸோ கட்டாயமாக படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அலகு ஏழு. அலகு ஏழில் சுருக்கமான விடையில் first question, second question, fourth question, fifth question, sixth question காரணம் கூறுக, வேறுபடுத்துக கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் படிச்சிருங்க. சரிங்களா? விரிவான விடையில செகண்ட் கொஸ்டினும் தேர்டு கொஸ்டினும் உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததாக குடிமையியல் பார்த்தீங்க அப்படின்னா குடிமையியலில் அலகு நான்கு மற்றும் ஐந்து, இந்த ரெண்டு பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அலகு நான்குக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், வேறுபடுத்துகள் ரெண்டு வேறுபடுத்துகள் இருக்குது, ரெண்டையுமே படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையிலே ஒரே ஒரு கொஸ்டின் தான். ஸோ அதை கண்டிப்பாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையில first question, second question important question. விரிவான விடையில இந்த second question repeated question. So கட்டாயமாக இந்த செகண்ட் கொஸ்டின் என்ன செய்யுங்க அப்படின்னா படிச்சிருங்க. இது அலகு நான்குக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்ததாக அலகு ஐந்து, ஃபஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா கொஸ்டினும் படிச்சிருங்க. அதான் ரொம்ப முக்கியம். எனக்கு இந்த கொஸ்டின் படிக்க கஷ்டமாக இருக்குது, அந்த கொஸ்டின் படிக்க கஷ்டமாக இருக்குது, எந்த கொஸ்டினும் விட்டுட்டு படிச்சிடாதீங்க. அப்புறம் நம்ம எக்ஸாமில் எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணுறது கேள்விக்குறியாயிரும். ஸோ நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா கொஸ்டினும் படிங்க. சரிங்களா? அடுத்ததாக அலகு அஞ்சில் சுருக்கமான விடையில second question, third question, fifth question. ஒரு பத்தியில் விடைகளில் இந்த செகண்ட் கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கட்டாயமாக படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பொருளியலை பொறுத்தளவுக்கு பாடம் மூன்று மற்றும் பாடம் நான்கு உண்டு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாடம் மூணில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அதில் குறுகிய விடையில first question, second question, fourth question, fifth question. சரிங்களா? தென் விரிவான விடையிலை பொறுத்தளவுக்கு first question, second question important தான். அதில் செகண்ட் கொஸ்டின் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகளை விவரிங்கிறதா. இது வந்து எக்ஸாமில் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த செகண்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அலகு நான்குக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வீடியோ பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வீடியோ லைக் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள். அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உங்கள் ஸ்க்ரீனில் என்ன செய்யும் அப்படின்னா வந்து நிற்கும். நம்ம அடுத்தடுத்து நம்ம மற்ற டிஸ்ட்ரிக்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர் என்ன செய்வோம் அப்படின்னா அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்ததாக குறுகிய விடைகளில் நான்காவது பாடத்துக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதில் first question, third question, fourth question important. விரிவான விடைகளில் ரெண்டு விரிவான விடைகள் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் விரிவான விடையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விரிவான விடை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த செகண்ட் விரிவான விடைகளை நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணுங்கள். ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிற மற்ற இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.